ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்நாளிலும் ஏப்ரல் மாதத்திற்கான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடவுள் கொடுக்கிற இந்த வாய்ப்புக்காக நன்றி சொல்கிறேன். இம்மாதத்திற்கான செய்தியின் தலைப்பு சுத்திகரிக்கும் கிறி ஸ்து, CLEANSING CHRIST. கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமென். 1 யோவான் 1:7. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். 1 John 1:7 in ESV, The blood of Jesus, his Son, cleanses us from all sin. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல் பாதுகாத்து சுகம், பெலன், ஜீவன் அருளிய தேவனுக்கு தோத்திரம். இவ்வாண்டின் கால் பகுதியை முடிக்க கடவுள் பாராட்டின கிருபைக்காக அவருக்கு நன்றி. கடந்த மாதத்திலும் நம் நுகத்தடிகளை முறித்து போட்டு வழி நடத்தின கர்த்தருக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இம்மாதத்திலும் சுத்திகரிக்கும் அல்லது தூய்மைப்படுத்தும் கிறிஸ்து என்ற தலைப்பில் என் செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இச்செய்தி நாம் கடந்து செல்கிற லெந்து காலங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. பொதுவாகவே மனிதர்களாகிய நாம் நம்மை எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக்கொள்ள விரும்புகிறோம். நம் வாழ்வு தூய்மை நிறைந்த வாழ்வாக காணப்பட வேண்டும் என்று எண்ணுகிறோம், அதற்காக முயல்கிறோம். நாம் விரும்புகிற சுத்தம் அல்லது தூய்மை அனைத்துமே வெளிப்புறத்தோடு தொடர்புடையதாக காணப்படுகிறது. நம் சரீரம், உடை, நாம் பயன்படுத்தும் பாத்திரங்கள், நாம் வசிக்கிற வீடு போன்றவைகளின் வெளிப்புறத்தை மிக சிரத்தையோடு தூய்மையாக வைக்க விரும்புகிறோம். அதற்கு நமக்கு தேவையான சுத்திகரிக்க பயன்படும் பொருள்களின் விளம்பரங்களை செய்தித்தாள்கள், தொலைக்காட்சிகளில் நாம் அதிகமாக படிக்கிறோம், கேட்கிறோம். பலவிதமான சோப்புகள், திரவப் பொருள்கள் சரீரம் மற்றும் நம் ஆடைகள், பாத்திரங்களை சுத்தம் செய்ய பயன்படுத்துகிறோம். உடைகளை தூய்மைப்படுத்த சலவை தூள்களும் காணப்படுகின்றன. நம் வீட்டின் தரைகளையும் கூட சுத்தம் செய்ய பலவித திரவ பொருள்கள் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட பொருள்கள் அனைத்துமே வெளிப்புறத்தை தூய்மைப்படுத்த அல்லது சுத்திகரிக்க பயன்படுத்தப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். அநேகர் இப்படிப்பட்ட சுத்திகரிப்பே போதுமானது என்று நினைப்பார்கள். ஆனால் நாம் வழிபடும் வேதத்தின் கடவுள் அல்லது கிறிஸ்து புற தூய்மையை விட உள்புற தூய்மைதான் முக்கியமானது என்று வலியுறுத்துகிறார்கள். மத்தேயு 15:18, 19 வசனங்கள் மற்றும் மார்க்கு 7:20-23 வரை உள்ள வசனங்களிலும் ஒரு மனிதனின் உட்புறத்திலிருந்துதான் பொல்லாத காரியங்கள் வெளிப்படுகிறது என்று ஒரு பெரிய பட்டியலை படிக்கிறோம். இப்பொல்லாத காரியங்கள் அனைத்துமே இருதயத்திலிருந்து வெளிப்படுகிறது. எனவே உட்புற சுத்திகரிப்பு மிக முக்கியமானது. இயேசுவின் நாட்களில் வாழ்ந்த யூத மத தலைவர்கள், அதாவது பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர், வெளிப்புற தூய்மைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து உட்புற தூய்மையை குறித்து முக்கியத்துவத்தை உணராமல் இருந்ததால் இயேசு அவர்களை அதிகமாக கடிந்து கொண்டார். மத்தேயு 23:25-28 வசனங்களில் அதை குறித்து நாம் தெளிவாக படிக்கிறோம். ஆனால் அதனால் அவர்களை வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கள் என அழைக்கிறார். வெளிப்புறத்தை சுத்திகரிக்க நமக்கு பலவித பொருள்கள் பயன்படுத்துவதால் நாம் அப்படிப்பட்ட சுத்திகரிப்பை செய்ய முடியும். நம் முயற்சினால் அது சாத்தியமாகும். ஆனால் அதை போலவே நம் உட்புறத்தையும் இப்படிப்பட்ட பொருள்களாலோ நம் முயற்சியினாலோ தூய்மைப்படுத்த இயலுமா என்றால் அது முடியாததொன்றாகும். நம் முயற்சி அனைத்துமே தோல்வியாகும். அப்படியானால் அதற்கான தீர்வு என்ன? அது கடவுளால், கிறிஸ்துவால் மட்டுமே சாத்தியமாகும். எனவேதான் இந்நாளின் தலைப்பு சுத்திகரிக்கும் கிறி ஸ்து. கிறிஸ்து நம்மை சுத்திகரிக்கிறார் என்றால் எதினின்று சுத்திகரிப்பு செய்கிறார்? தொழு நோயாளிகளை சுத்திகரித்தார் என்று சுவிசேஷங்கள் 4 சுவிசேஷங்களிலும் நாம் படிக்கிறோம். மத்தேயு 8:1-4, மார்க் 1:40-45, லூக்கா 5:12-15 மற்றும் லூக்கா 17:11-19. தேவாலயத்தை சுத்திகரித்தார். மத்தேயு 21:12-13, மார்க் 11:15-17, லூக்கா 19:45-46, யோவான் 2:13-16. ஆனால் மிக முக்கியமாக கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுத்திகரிக்கிறார். தம்முடைய சொந்த இரத்தத்தினால் அதை சுத்திகரிக்கிறார். 1 யோவான் 1:7 இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று படிக்கிறோம். வெளிப்படுத்தல் 1:6 தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் அற நம்மை கழுவி என்று படிக்கிறோம். இது ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக முன் அறிவிக்கப்பட்டதொன்றாகும். சகரியா 13:1 அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஊற்று உண்டாயிருக்கும். எங்கு திறக்கப்பட்ட ஊற்று? சிலுவையில் இரட்சகரின் காயங்களிலிருந்து வெளிப்பட்ட ஊற்று. திறக்கப்பட்டதாம் ஊற்று சிலுவையிலே, இரட்சகரின் காயங்களில் வெளிப்படுதே. பாவக்கரைகள் முற்றும் நீங்கிட, பரிசுத்த சமூகத்தில் ஜெயம் பெற்றிட. பாமாலை புத்தகத்திலும் இதே கருத்தை தெரிவிக்கும் ஒரு சிறப்பான பாடல் உண்டு. இம்மானுவேலின் இரத்தத்தால் நிறைந்த ஊற்றுண்டே, எப்பாவ தீங்கும் அதனால் நிவிர்த்தியாகுமே என்று நாம் அந்த பாடலிலே பார்க்கிறோம். பாவம் என்றவுடன் நமக்கு வரும் எண்ணம் ஏதோ பெரிய பாவம் மட்டுமே என்று நாம் நினைக்கிறோம். கொலை, கொள்ளை, திருடு, விபசாரம் போன்ற செயல்கள். நாம் ஒவ்வொருவரும் பாவ அறிக்கை ஜெபத்தில் சொல்லுவது, எங்கள் நினைவினாலும் வார்த்தையினாலும் செய்கையினாலும் உமக்கு விரோதமாய் பாவம் செய்திருக்கிறோம் என்று கூறுகிறோம். அதோடு உணர்வுகள், அதாவது நம்முடைய எமோஷன்ஸ் மற்றும் கண்களின் இச்சை, லஸ்ட் ஆஃப் the ஐஸையும் சேர்த்து கொள்ள விரும்புகிறேன். இந்நாளிலும் இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து கிறிஸ்து நம்மை சுத்திகரிக்கிறார் என்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக நினைவுகள், எண்ணங்கள், சிந்தனைகள், தாட்ஸ். நம்முடைய நினைவுகள் பொல்லாதவையாக இருப்பதினால் நாம் பாவம் செய்ய ஏதுவாகிறோம். நம் எண்ணங்களில், சிந்தனைகளில் ஏற்படுகிற தீமையான காரியங்கள் நம்மை பாவம் செய்ய தூண்டுகிறது. ஆதியாகமம் 6:5 மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு என்று படிக்கிறோம். ஆதியாகமம் 8:21 மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததாய் இருக்குது என்று பார்க்கிறோம். நீதிமொழிகள் 24:9 தீய நோக்கம் பாவமாம். நீதிமொழிகள் 15:26 துன்மார்க்கருடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், எனவே அது பாவம். இன்று நாம் பாவம் செய்வதற்கு நம்முடைய நினைவே காரணமாகிறது. ஆதியாகமம் 37:18 அவனை, அதாவது யோசேப்பை கொலை செய்யும்படி சதி யோசனை பண்ணி என்று படிக்கிறோம். எனவே கொலை செய்ய பாவம் என்ற யோசனை, எண்ணம் அல்லது நினைவு காரணமாகிறது. அப்போஸ்தலர் 8:20 மாய வித்தைக்காரனான சீமோனுக்கு தேவனுடைய வரத்தை பணத்தை கொண்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று ஏற்பட்ட எண்ணம் அல்லது நினைவு பாவமாக கருதப்பட்டது. எனவே அவன் பாவக்கட்டில் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்று பேதுரு கூறுவதை படிக்கிறோம். அப்போஸ்தலர் 8:23. தீய எண்ணங்களோடு நாம் எதை செய்தாலும் எதை சிந்தித்தாலும் அது பாவத்தில் விழ ஏதுவாகிறது என்பது நிச்சயமே. இன்றைக்கு சிறைச்சாலைகளிலே தண்டனை அனுபவிக்கும் அநேகர் தங்கள் நினைவுகள் அல்லது எண்ணங்கள் இவற்றினால் ஏற்பட்ட தீய காரியங்கள் தங்களை தவறு அல்லது பாவம் செய்ய வைத்தது என்று கூறுவதை நாம் கேட்டிருக்கிறோம். எனவே இப்படிப்பட்ட நினைவுகளினால் செய்யும் பாவங்களுக்கு நம்மை விலக்கி காத்துக்கொள்ள கிறிஸ்துவின் சிந்தையில் நாம் நிலைத்திருக்கவும் கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே நம்மில் இருக்கவும் அவசியம். பிலிப்பியர் 2:5. இரண்டாவதாக உணர்வுகள், எமோஷன்ஸ். உணர்வுகளில் மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற நேர்மறையான உணர்வுகள், பாசிட்டிவ் எமோஷன்ஸ், நம்மை பாவத்திற்கு வழி நடத்துவதில்லை. மாறாக கோபம், எரிச்சல், பெருமை, பொறாமை, வெறுப்பு, பகைமை போன்ற எதிர்மறையான உணர்வுகளே, நெகட்டிவ் எமோஷன்ஸ், நம்மை பாவம் செய்வதற்கு தூண்டுகிறது.
எரிச்சல், இரிட்டேஷன். ஆதியாகமம் 4:5 அல்ல 6 அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. 6வது வசனத்தில் கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று, உன் முகநாடி ஏன் வேறுபட்டது என்று கேட்டார். காயினுக்கு ஆபேல் மேல் ஏற்பட்ட எரிச்சல் அவனை கொலை செய்ய வழி நடத்தியது. எரிச்சலினால் ஏற்பட்ட கொலை என்ற பாவம். இன்னொரு சம்பவத்தை 1 சாமுவேல் 18:8 நாம் படிக்கிறோம். அந்த வார்த்தைகள் சவுலுக்கு விசனமாய் இருந்தது, அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து என்று படிக்கிறோம். எந்த வார்த்தைகள்? ஸ்திரீகள் பாடிய பாட்டு, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறை முறையாக பாடினார்கள். 1 சாமுவேல் 18:7. எனவே சவுல் தாவீதை தன் கையில் இருந்த ஈட்டினால் சுவரோடு உருவ குத்தி போடுவேன் என்று சொல்லி ஈட்டியை அவன் மீது எறிந்தான். 1 சாமுவேல் 18:10-11. இரண்டாவதாக பகைமை, என்வி. ஆதியாகமம் 27:41 யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்தது நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து என்று படிக்கிறோம். ஏசாவை ஏமாற்றி யாக்கோபு தன் தகப்பனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டதால் ஏசா யாக்கோபை பகைத்தான். அதனால் என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டான். பொறாமை, ஜெலசி. ஆதியாகமம் 37:11. அவன், அதாவது யோசேப்பின் சகோதரர், அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். எனவே அவனை கொலை செய்யும்படி சதி யோசனை பண்ணினார்கள். ஆதியாகமம் 37:18. எனவே அவர்களின் பொறாமை கொலை செய்ய வேண்டும் என்ற சதி யோசனையை செய்ய அவர்களை வழி நடத்தியது. நம் வாழ்விலும் அநேக வேளைகளில் பொறாமை நம்மை பாவம் செய்ய வழி நடத்துகிறது. கோபம், ஆங்கர். அப்போஸ்தலர் 15:39 பவுலுக்கும் பர்னபாவுக்கும் இடையே கடும் கோபம் உண்டானபடியால் அவர்கள் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்தனர். இப்படிப்பட்ட கோபத்தை நம் வாழ்விலும் தவிர்க்க வேண்டும். கலாத்தியர் 3:8, எபேசியர் 4:31 சகலவிதமான கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம் உங்களை விட்டு நீங்க கடவுது என்று அப்போஸ்தலன் பவுல் கூறுகிறார். எனவே இப்படிப்பட்ட எதிர்மறையான உணர்வுகளிலிருந்து கிறிஸ்து நம்மை சுத்திகரிக்கிறார். அவருடைய இரத்தம் நம்மை சுத்திகரிக்க அவரிடம் நம்மை ஒப்பு கொடுப்போமா? மூன்றாவதாக வார்த்தைகள், வேர்ட்ஸ். நாம் பேசும் வார்த்தைகள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நீதிமொழிகள் 18:21 மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் என்று படிக்கிறோம். சங்கீதம் 59:12 உதடுகளின் பேச்சு அவர்கள் வாயின் பாவமாய் இருக்கிறது. சங்கீதம் 39:1 சங்கீதக்காரன் என் நாவினால் பாவம் செய்யாதபடி என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்று கூறுகிறார். மற்றும் 141 சங்கீதம் 3வது வசனத்தில் தாவீது வார்த்தையினால் பாவம் செய்து விடாதபடி கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்கிறார். நம் வார்த்தைகள் கோபத்தை ஏற்படுத்துவதாக, உள்ளத்தை தைக்கிறதாக, பட்டய குத்துக்கள் போல் காணப்படுகிறதா? அது பாவமாக கருதப்படும். எனவே அப்போஸ்தலன் பவுலினுடைய அறிவுரை என்ன? எபேசியர் 4:29 கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேசுங்கள் என்ற அறிவுரையை ஏற்று அதன்படி நடந்து பாவத்திற்கு நம்மை விலக்கி காத்துக்கொள்வோம். நான்காவதாக செய்கைகள், அவர் டீட்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸ். நம்முடைய செய்கைகள் அல்லது செயல்கள் நம்மை பாவத்திற்கு வழி நடத்துவதால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை அப்படிப்பட்ட பாவங்களிலிருந்தும் சுத்திகரிக்கிறது. செய்கைகள் என்பது நாம் கடவுளை பிரியப்படுத்தாத செய்கைகள் ஆகும். கடவுளின் கட்டளைகளுக்கு விரோதமாக நாம் செய்யும் காரியங்கள் ஆகும். குடி, விபச்சாரம், திருடு, கொலை இப்படிப்பட்ட துர்க்குணங்களே ஆகும். கடவுளை நேசிக்காத, மற்றவர்களை நேசிக்காமல் நாம் செய்கிற செயல்கள், அப்படிப்பட்ட செய்கைகள் நாம் மற்றவர்களை கிறிஸ்துவிடம் வழி நடத்த தடையாக காணப்படுகிறது. இந்நாட்களில் இவ்வுலக மக்களின் செயல்பாடுகளை, செய்கைகளை மிகவும் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். நம் செயல்கள் வேதத்திற்கு ஒத்து காணப்படுகிறதா? நம் செய்கைகள் அல்லது நம்முடைய நடக்கைகள் வேதத்தின் போதனைகளின் அடிப்படையில் இருக்கிறதா? 1 கொரிந்தியர் 11:1 அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை பற்றி இவ்வாறு திட்டவட்டமாக கூறுகிறார், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல என்று நாமும் நம் செயல்களின் அடிப்படையில் கூற முடியுமா? நம் செயல்கள் மற்றவர்களை கிறிஸ்துவிடம் வழிநடத்தும் வகையில் இருக்கிறதா? அல்லது நாம் தடை கற்களாக நம்முடைய செயல்கள் காணப்படுகிறதா? நம் வாழ்வில் காணப்படும் வன்முறை, அவதூறு, புறம் கூறுதல், ஏமாற்றுதல் இப்படிப்பட்ட செய்கைகள் மற்றவர்களை காயப்படுத்துகிறது, பல துன்பங்களை அனுபவிக்க செய்கிறது. கடவுளுக்கு, குடும்பத்திற்கு, சமுதாயத்திற்கு நாம் நிறைவேற்ற கடமைகள், பொறுப்புகள் இவற்றை நிறைவேற்றாமல் இருப்பது சிறப்பான செய்கை ஆகாது. எனவே நம் தவறான நடத்தைகள், செய்கைகள் மற்றவர்கள் கடவுளை விட்டு வழி விலகச் செய்யும் போது சுத்திகரிக்கும் கிறிஸ்து நம்மை சுத்திகரிக்கிறார். ஐந்தாவதாக கடைசியாக கண்களின் இச்சை, லஸ்ட் ஆஃப் the ice. பொதுவாக இச்சை என்பது பாவமான ஆசையோடும் நம்மிடம் இல்லாத ஒன்றை விரும்பவோ அல்லது விரும்பவோ தூண்டுகிற ஒன்று. Lust is an intensive desire for something which leads one to sin. இப்படிப்பட்ட இச்சை நம்மை ஆண்டவரை விட்டு விலகி அவருடைய வார்த்தைகளை விட்டு வழி விலகி செல்ல ஏதுவாகிறது. கண்களின் இச்சை நம் பார்வைக்கு இன்பமாய் தோன்றி அதற்கு மயங்கி கடவுளின் உறவை இழந்து நம்மை பாவத்திற்கு வழி நடத்துகிறது. இப்படிப்பட்ட கண்களின் இச்சை பிதாவினால் உண்டானவைகள் அல்ல.
அவைகள் உலகத்தினால் உண்டானவை. 1 யோவான் 2:16. சுய இச்சையினால் நாம் இழுக்கப்படுகிறோம். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். 1 யாக்கோபு 1:14-15. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் மலை பிரசங்கத்தில் ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபசாரம் செய்தாயிற்று என்று கூறுகிறார். மத்தேயு 5:28. ஏவாள் தன் கண்களின் இச்சையினால் பாவத்தில் வீழ்ந்தாள். விலக்கப்பட்ட கனி அவள் பார்வைக்கு இன்பமாய் தோன்றியதால் அது இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு புசித்தாள். ஆதியாகமம் 3:6. அந்த கண்களின் இன்பம் அவளது இருதயத்தை நிறைத்தது. பாவத்தின் நுழைவாயிலாக இருந்த அவளது சிந்தனையில் விழுந்த வலையில் அவள் சிக்கி கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தாள். 2 சாமுவேல் 11:2-4 வசனங்களில் தாவீதும் தன் கண்களின் இச்சையினால் பாவம் செய்ததை தெளிவாக படிக்கிறோம். அந்த இச்சையின் விளைவாக பத்சேபாளோடு விபச்சாரம் என்ற பாவம் செய்தான். அதோடு நின்று விடவில்லை. அதை தொடர்ந்து அவள் கணவனாகிய உரியாவையும் திட்டமிட்டு கொலை செய்யும்படி செய்தான். 2 சாமுவேல் 11:14-17. யோபு 31:1 யோபு கூறுவது, என் கண்களோடே உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாய் இருப்பது என்று யோபு கூறுவதை நாம் படிக்கிறோம். நாமும் கண்களோடு உடன்படிக்கை செய்து பாவத்தில் விழுந்து விடாமல் காத்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்தும் கிறிஸ்து நம்மை சுத்திகரிக்க வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்நாளிலும் எப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து கிறிஸ்து நம்மை சுத்திகரிக்கிறார் என்று அறிந்து கொண்டோம். இன்று நம் வாழ்வை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். வெளிப்புறத்தை அதிக முயற்சி எடுத்து சுத்திகரித்துக் கொள்வது போல உட்புறத்தை, நம் பாவத்தை நம்மால் எந்த வகையிலும் சுத்திகரித்து கொள்ள முடியாது என்பதையும் புரிந்து கொண்டோம். கிறிஸ்து ஒருவர் மட்டுமே நமக்காக சிந்திய இரத்தத்தால் நம்மை சுத்திகரிக்க முடியும் என்பதால் அவ்வூற்றில் மூழ்கி சுத்திகரிக்கப்பட நம்மை அவரிடம் ஒப்பு கொடுத்து பாவ விடுதலையை பெற்றுக்கொள்வோம். நாம் மாசுக்கரைகள் நீங்கி முக்தி பேருண்டாக ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் ஸ்நானம் பண்ணி பரிசுத்தம் பெற கடவுள் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். மாசுக்கரை நீங்கும் நீச பாவியே, சுத்த இரத்தத்தின் சக்தியினால் முத்தி பேருண்டாகும் குற்றவாளியே, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் மாசில்லா சுத்தமா திரு புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறிற்றா ஆட்டுக்கோட்டே என்ற இரத்தத்தினால். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த தகப்பனே, இந்நாளின் செய்திக்காக உமக்கு நன்றி. சுத்திகரிக்கிற கிறிஸ்து எங்கள் நினைவுகள், எதிர்மறையான உணர்வுகள், வார்த்தைகள், செய்கைகள், கண்களின் இச்சை என்ற பாவங்களிலிருந்து சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்த எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென்.